மேஷராசி செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் தசை ஏழரை சனி, அதாவது பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இப்போதைக்கு ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கிறது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு. இது வந்து செவ்வாய் தசை. ஒரு வயது ரீதியாக பார்க்கும்போது செவ்வாய் தசை அப்படின்னு ஒருத்தருக்கு வரும். அதாவது ஒரு சில வயது காலகட்டத்தில் செவ்வாய் தசை வரும். அதாவது மேஷ ராசியில இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை, இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இருபது வயசுக்கு மேலே நாற்பத்தெட்டு வயசுக்குள்ள இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது வரும். இருபது வயசு டு முப்பது அப்படின்னாக்கா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இல்லைன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இது மாதிரி வயதுல செவ்வாய் தசைங்கிறது வரும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் பரணி நட்சத்திரம் முதல் பாதத்துல இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு முப்பது வயசுக்கு மேலதான் இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். இப்போ செவ்வாய் தசை வருது இருபது வயசுக்கு மேலே, ஏன்னா குழந்தை பருவம் கிடையாது. இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய வயசுல இப்போ செவ்வாய் தசை உங்களுக்கு நடைமுறைக்கு வருது. இது எப்படி இருக்கும்? ஏழரை சனி வேற, சனி செவ்வாய் பகை கிரகங்கள் ரெண்டுத்துக்குமே வந்து அந்த அதனோட இது வேற, காம்பினேஷன் வேற, இதனோட காம்பினேஷன் வேற. அதாவது சனியோடைய கேரக்டர் வேற, இந்த செவ்வாயோட கேரக்டர் வேற, ரெண்டுமே வேற வேற திசைகள், வேற வேற கேரக்டர். அந்த கேரக்டருக்கும் இந்த கேரக்டருக்கும் கொஞ்சம் கூட துளி கூட செட் ஆகாது, பகை கிரகங்கள். அப்ப ரெண்டு பேரும் ஒன்னா சேரும்போது, அதாவது செவ்வாய் தசையில ஏழரை சனி நடக்கும்போது ஒன்னா சேர்றதுன்னா அப்படிதான் எடுத்துக்கணும். அவர் தசை நடக்கும்போது சனி வந்து எல்லாத்தையும் விட வலிமையான கிரகம். டோட்டலாவே சனி அப்படின்னாவே நிறைய பேருக்கு பயம்தான். ஏழரை சனினாவே சொல்லவே தேவையில்ல, பயம்தான். ஆனா அந்த வலிமையான கிரகத்தை கூட ஒரு ஒரு சில கிரகங்கள் வந்து லாக் பண்ணி விட்டுரும். அதாவது அன்பால அடிப்பணி வைக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுதான் அன்பால அடிப்பணி வைக்கிறது அப்படின்னாக்கா சுபகிரக நட்சத்திரம், சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை, லக்னத்துக்கு யோகர், இது மாதிரி வந்துட்டு இப்ப செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தா கூட அந்த செவ்வாய் சனி சேர்க்கை அப்படிங்கிறது ஆஹ் செவ்வாய் பலமா இருந்துச்சுனாக்கா அங்க சனி வந்து சைலண்ட் ஆயிடுவார். அப்ப சனி கொடுக்கக்கூடிய பலன்கள் வந்து மாறுபட்டு இருக்கும். அதாவது கெடு பலன்கள் செய்யற இடத்துல நல்ல பலன்களை செஞ்சிடும், அது மாதிரி வந்துடும். இது வந்து உங்களுடைய சுய ஜாதகம் சொல்லணும், பொது பலன் வச்சுக்கலாம். இப்ப செவ்வாய் தசை நடக்குது. செவ்வாய் தசை, இந்த செவ்வாய் தசையில இந்த ராசிக்கு என்னவா வராரு செவ்வாய்? ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், ரெண்டு பாவத்துக்கு உண்டான அதிபதிகள். ராசியாதிபதியாக வரும்போது, அதாவது ராசியாதிபதி, லக்னாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். ஏழரை சனி வரும்போது பலன்களை மாத்தி அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தா கூட, அதாவது ஒன்னாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தா கூட அந்த பலன்கள் வந்து, அதாவது அந்த கிரகம் பாதிக்கப்பட்டு இருந்தா கூட முடிஞ்ச அளவு சனி பகவானும் நல்லது பண்ணும், அந்த கிரகங்களும் நல்லது பண்ணும், அந்த தசையும் நல்லது பண்ணும் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். இந்த மூன்று பாவத்துக்கு அதிபதியை தவிர்த்து வேற பாவத்துக்கு அவர் அதிபதியா வருவார். இப்போ ஒன்னாம் அதிபதி எட்டாம் அதிபதியா வராரு, அஷ்டமாதிபதியா வராரு.
ஒன்னாம் பாவத்துக்கு உண்டான பலன்களையும் இந்த சனி பகவான் கொடுக்கணும், அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலனையும் இந்த சனி பகவான் கொடுக்கணும். அப்ப எப்படி கொடுக்கும்? ரெண்டுமே, அதாவது ஒரு பக்கம் அடிக்கும் ஒரு பக்கம் அணைக்கும், அப்படிதான் இருக்கும் அந்த செவ்வாய் தசைங்கிறது. அதாவது உங்க வயது காலகட்டத்துல இருபது டு முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள முதல் சுற்று சனி அப்படிங்கிறது கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும் இந்த டைம்ல. இப்ப வயசு ரீதியா பார்த்தோம்னால் அப்படிதான் சொல்லணும். முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் ஒரு பலன், முப்பத்தி ஒண்ணுக்கு மேல நாற்பத்தி எட்டு வரைக்கும் ஒரு பலன் அப்படி எடுத்துப்போம். இப்ப முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இப்ப வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா வேலை வாய்ப்புகள் உறுதியா இருக்கு. அது எப்படி பார்த்தாலும் உங்க சுய ஜாதகத்துல நீங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் சந்திரனோட ஒரு எங்கேயாவது கனெக்ட் ஆச்சுன்னா, சந்திரனோட நட்சத்திரம் அப்படி இல்லைனாக்கா அந்த கிரகம் கூட சேர்ந்து இருக்கிறது. அதாவது செவ்வாய் பகவான் நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அந்த நட்சத்திராதிபதி சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது, இல்ல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறது. அதாவது வீடு கொடுத்த கிரகம் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறது. இது மாதிரியான அமைப்புகள் ராகு சந்திரன் கனெக்ட் ஆச்சுனாக்கா இப்ப வெளிநாடு வேலை வாய்ப்புகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட கம்பெனி, பெரிய பெரிய கம்பெனில நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை வாய்ப்பெல்லாம் சிறப்பாக கொடுத்துரும் இந்த ஏழரை சனியில. அது மாதிரி எடுத்துக்கணும். அதாவது வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்புல உங்களுக்கு பிரச்சனை வராது. முடிஞ்ச அளவு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும் இந்த மேஷராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு. வேலையில தொழில இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். அது வந்து உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. ஒரு சில பேருக்கு வந்து ஒரு சில லக்னங்களுக்கு நல்லது செய்யாது இந்த செவ்வாய் பகவான். எந்த லக்னம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா மிதுன லக்னம், கன்னியா லக்னம், புதனோட வீட்டுக்கு கடுமையான பகை கிரகம். சனியோட வீட்டுக்கு கூட விட்டுரும். அதாவது மகர லக்னம் கும்ப லக்னத்துக்கு கூட ஓரளவுக்கு தான் பகை. ஓரளவுக்குன்னா டோட்டலாவே சொல்லலாம், சனியோட வீட்டுக்கும் புதனோட வீட்டுக்கும் பகை கிரகம் இந்த செவ்வாய் பகவான். இப்ப கன்னியா லக்னத்துக்கு டோட்டலாவே பகை கிரகம் அப்படின்னாக்கா மிதுன லக்னத்துக்கும் பகை கிரகமா வந்துடாது. அவர் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்? இப்ப உங்க சுய ஜாதகத்துல ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறான்னு வச்சுங்களேன், சிறப்பு. விருச்சிக லக்னத்துக்கு மேஷராசி அப்படிங்கிறது ஆறாம் அதிபதியா வந்துருவாரு, அதே லக்னாதிபதியா வருவாரு. இப்ப எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு ஆதிபத்தியத்துக்கும் இந்த செவ்வாய் பகவான் வர்றதுனால இப்ப கெடுபலனை கொடுக்குமா நல்ல பலன்களை கொடுக்குமா? ஆறாம் இடத்தோட கனெக்ட் ஆச்சுனாக்கா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு சின்ன கடனாவது வாங்குவீங்க. சின்ன கடன்லாம் கிடையாது, பெரிய கடன். அதிகப்படியா நீங்க தொழிலெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். இந்த செவ்வாய் தசையில இருக்கிறவங்க செவ்வாய் தசையில பெருசா கடன் வாங்காம இருக்கிறது நல்லது. இன்னொன்னு மணி லாக் ஆகும். எப்படி பார்த்தாலும் நீங்க கொடுத்த பணம் வராது, வாங்கின பணத்தை கொடுக்க முடியாது. அது மாதிரி தான் இருக்கும். யாராவது ஒருத்தர் வந்து பணம் வாங்கிட்டு போவாங்க, அதாவது உதவின்னு கேட்பாங்க, கடன் கேட்பாங்க, வேற வழி இல்லாம நீங்க கொடுப்பீங்க. உங்க கையில இல்லைன்னா கூட வேற ஒருத்தர்கிட்ட வாங்கியாவது கொடுப்பீங்க. இது மாதிரி முன்னின்னு வாங்கி கொடுக்கறது, கேரண்டி கையெழுத்து போடுறது, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் நடக்கும். அதிகமா நடக்காம பாத்துங்கன்னு நம்ம சொல்லிக்கலாம், இதுக்கப்புறம் நடக்காம வேணா பாத்துங்க அப்படின்ட்டு. ஆனா இந்த ஏழரை சனியில முடிஞ்ச அளவு எப்படியாவது உங்களை வந்து கடன்ல தள்ளுவாங்க. அது மாதிரி ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டுச்சுன்னா, ஏன்னா அஷ்டமாதிபதி இல்லையா, பாவகம் அப்படிங்கிறது ஒன்னாம் பாவகம் எட்டாம் பாவகம், அந்த அதிபதியாக செவ்வாய் வர்றதுனால ஒன்னாம் பாவத்துக்கு உண்டான பலனையும் இந்த சனி பகவான் கொடுக்கும், எட்டாம் பாவத்துக்கு உண்டான பலனையும் இந்த சனி பகவான் கொடுக்கும்.
எட்டாம் பாவம் அப்படின்னாக்கா அஷ்டமாதிபதினாக்கா சொல்லவே தேவையில்ல, நிறைய அவமானப்படுத்த வைக்கும். இப்போ வந்து வேலையில வந்து உங்களை விட வேலை சரியா செய்யாதவங்க கூட உங்களுக்கு முன்னாடி இருப்பாங்க, உங்களுக்கு வேலை மேல அதிகாரியா வந்து உட்காருவாங்க. அவங்க கிட்ட அனுபவிக்கக்கூடிய டார்ச்சர், மேலதிகாரி வேணும்னே ப்ரெஷர் கொடுத்துன்னு இருப்பாங்க. இவ்வளவு நாளா நல்லா இருந்திருப்பாங்க, நல்லா பேசியிருந்திருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஆப்போசிட்டாக உட்காருவாங்க. ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிற இடத்துல வந்து போட்டு கொடுக்கறது, கலக்க வைக்கிறது, இது மாதிரிலாம் நிறைய நடக்கும். நிறைய அவமானப்படுவீங்க, கொஞ்சமா நஞ்சமா அவமானப்பட மாட்டீங்க, அந்த அளவுக்கு அவமானப்படுவீங்க செவ்வாய் தசையில. செவ்வாய் தசையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. நீங்க ப்ரொமோஷன் கேட்டு போனீங்கன்னா கூட அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாலாம் கிடைக்காது, அவ்வளோ கஷ்டப்பட்டு கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். நீங்க கேட்காம இருந்தாலே கிடைக்கும். நீங்க ஏதாவது கேட்டு போனீங்கன்னாக்கா அதை வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுரும். நீங்க கேட்காம உங்க வேலையை மட்டும் நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னாக்கா கூப்பிட்டு ஒரு ப்ரொமோஷனும் கொடுப்பாங்க, நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது மாதிரி கிடைக்கும் நிறைய. ஆனா உங்களால கேட்காம இருக்க முடியாது, எப்படியும் கேட்க வச்சிரும். ஏதோ ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து சம்பள உயர்வு கேட்க வைக்கும். அப்படி இல்லைன்னாக்கா ஒரு ப்ரொமோஷன் ஏதோ ஒண்ணு எனக்கு வந்து முன்னேறியே ஆகணும் அப்படின்ற மாதிரி எண்ணமே இப்பதான் வரும். இத்தனை நாளா வந்திருக்காது இந்த ஏழை சனியில, இப்பதான் அந்த வேகமா வர ஆரம்பிக்கும். வர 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 பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த மன அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கும். ஒருத்தர் ஏதாவது சொன்னாங்கன்னா கூட ரோசம் அதிகமா வந்துடும், கோவம் அதிகமா வந்துடும். இந்த வேலையில நம்ம இருக்கணுமா, போயிடுவோம் அப்படின்லாம் ஒரு சில பேருக்கு தோணும். அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போவாங்க, வேலையே கிடைக்காது. கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஒரு வருஷம் எதுக்குடா அந்த வேலையை விட்டோம், அது மாதிரியான அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த செவ்வாய் ஏற்படுத்தும். அதாவது அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்கும். ஆனால் நாலாம் இடம் உங்க சுய ஜாதகத்துல நாலு குடை கிரகம், இந்த ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க ராசியிலே இருக்கிறார். இப்ப வீடு கொடுத்த கிரகம் வந்து அந்த செவ்வாய் பகவான் மறையாம இருக்கணும். மறைஞ்சாலும் பிரச்சனை, மறையலனாலும் பிரச்சனை. எப்படி எடுத்துக்கிறது? அப்போ நட்சத்திரம் சுபகிரக நட்சத்திரம் ஏறி இருக்கணும். அதாவது செவ்வாய் சுபகிரக நட்சத்திரம் ஏறி இருந்ததுனாக்கா வேலையில பிரச்சனை வராது உங்களுக்கு. அதே பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான், அவர் தான் இப்ப வந்து தண்டனை கொடுக்கக்கூடியவரா இருக்கார். பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து இப்ப விரய சனியா போயிட்டு இருக்காரு. இப்பதான் கர்மா அடிப்படையில என்ன பண்ணணும், என்ன இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, இதுக்கப்புறம் நான் எப்படி உங்களுக்கு நல்லது பண்ணணும் இல்ல கெடுதல் பண்ணணும் அப்படிங்கறது இப்ப அனலைஸ் பண்ணுவார். இப்ப பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த டைம்ல இப்ப தசை அப்படிங்கிறது, இப்ப செவ்வாய் தசை, அஷ்டமாதிபதி தசை, ஒரு பக்கம் கொடுக்கும் ஒரு பக்கம் கெடுக்கும், அது மாதிரி வரும் இந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு. அப்ப குடுக்கல் வாங்கல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு சில பேருக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது செவ்வாய் சனி சேர்க்கை இருந்துச்சுனாக்கா உங்க சுய ஜாதகத்துல திருமண வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் பிரச்சனையை தான் கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அது இல்லாம போறது, ஆஹ் பிரிவுகளை கொடுக்கறது. அதுலயும் ஏழாம் அதிபதியோட சம்பந்தப்பட்டால் அது ரொம்ப ரொம்ப அதாவது ரொம்ப நெருக்கத்துல இருந்துச்சுன்னா செவ்வாய் சனி ரொம்ப மோசமா இருந்துச்சுனாக்கா ரெண்டுமே ஒன்னா சேர்ந்து இருந்தால் ஆஹ் ஒரு சில டிகிரிக்குள்ள இருந்துச்சுனாக்கா திருமண வாழ்க்கையும் பாதிக்கும் இந்த செவ்வாய் தசையில இருக்கிறவங்களுக்கு. இன்னொன்னு ராகு கேதுவோட சேர்ந்து இருக்க கூடாது. அது மாதிரி இருக்குது உங்க சுய ஜாதகத்துல அப்படின்னாக்கா நீங்க க கவனமா பாத்துக்கணும். அப்ப வந்து கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் வந்துச்சுனாக்கா கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படாமல் இருக்கிறது, எல்லாத்தையுமே வந்து நம்ம கண்டுங்கானாம போயிடணும். நிறைய வந்து பிரச்சனைகளை ஒருத்தருக்கு சண்டை வருது வீட்டில் அப்படின்னாக்கா விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது குடும்பத்துல. ஆனா வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பசங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும். உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வாரிசுகளுக்கு தேவையில்லாத செலவு, தேவையில்லாத தேவையில்லாத செலவுன்னாக்கா ஏதோ சுப செலவுகள் தான் அதிகமாக வரும். அது மாதிரி இன்னொன்று செவ்வாயே நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ மறைமுக சுப தொடர்புல இருக்கு. இப்போ அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் மறைமுக சுப தொடர்புல இருக்கிறார் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. உங்களுடைய வாரிசுகள் நல்லா இருக்கும். வாரிசுகளுக்கு படிப்பு எல்லாமே உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய வளர்ச்சி, குடும்பத்துல சுப விசேஷம் நடக்கிறது, இது மாதிரி வந்துடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பேருக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து பிளான் பண்ணுவாங்க. இப்பதான் ஒரு வீடு கட்டுறது செவ்வாயில கன்ஃபார்மா செவ்வாய் தசையில எப்படி பார்த்தாலும் சனி பார்க்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்தால், அதாவது இப்ப மீனராசியில சனி பகவான் இருந்து ரிஷபராசியை பார்க்கிறார் மூணாம் பார்வையா, ஏழாம் பார்வையா கன்னி, பத்தாம் பார்வையா வந்து குருவுடைய வீடு. இப்ப இந்த மூன்று இடங்கள்ல செவ்வாய் இருந்தாலோ, இல்ல இதுக்கு முன்னாடி செவ்வாய் இருந்து அந்த பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல செவ்வாய் இருந்தாலோ, இல்ல ஜென்ம சனியாக வரும்போது அந்த பார்வைப்படக்கூடிய இடங்கள், அதாவது மிதுனத்திலையும் துளாராசிலையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மகரத்துல இது மாதிரி இடங்கள்ல செவ்வாய் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு யோகாராக இருந்தால் வீடு கட்டக்கூடியது, ஒரு வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும், ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை கொடுக்கும், அது மாதிரி வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி எப்படியாவது வீடு கட்டி முடிப்பீங்க. வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரா இருக்கும் உங்களுக்கு, அருமையா வந்து ஏதோ ஒரு வருமானம் வந்து வீடு கட்டுவீங்க அது மாதிரி. ஆனா ராகு கேதுவோட சேரக்கூடாது. ராகு கேதுவோட சேர்ந்து இருக்கிறதோ இல்லை உங்க சுய ஜாதகத்துல நீசமாக இருக்கிறதோ, வீடு கொடுத்த கிரகம் நீசமா இருக்கிறது செவ்வாய்க்கு, அது மாதிரி இருந்துச்சுனாக்கா ப்ராப்பர்ட்டி வந்து சேல் ஆகும். சேல் ஆகுனாக்கா அடமானத்துல வச்சுட்டு கைவிட்டு போவோம், இல்ல ஒரு சொத்தை வித்து கடன் கொடுக்கறது, கடன் மேல கடனா வருது, இது மாதிரியான பிரச்சனைகளையும் ஒரு சில பேர் கொடுக்கலாம். இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுங்க. எதுவா இருந்தாலும் உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் சரியில்லை அப்படின்ற பட்சத்துல உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு நீங்க தொழில் இல்ல வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்க முடிவு எடுத்துக்கிறது நல்லது. செவ்வாய் தசை அப்படிங்கிறது ஏழு வருடங்கள் தான். இந்த ஏழு வருடத்துல செவ்வாய் பகவான் தசையில புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் செவ்வாய் பகவானுக்கு மறைவு ஸ்தானங்கள் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், அது சார்ந்த பிரச்சனைகள், என்னென்ன கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருக்கு, ஒரு சில கிரகங்கள் மறைவு ஸ்தானத்துல இருக்கும், ஒரு சில கிரகங்கள் வந்து நேரடியான பார்வையில இருக்கும், ஒரு சில கிரகங்கள் வந்து ராகு கேதுவோட சேர்ந்திருக்கும். இது மாதிரியான சேரக்கூடிய கிரகங்கள் என்ன ஆதிபத்தியத்துக்கு வருதோ, நல்ல ஆதிபத்தியத்துக்கு வந்தா நல்ல பலன்கள், கெட்ட ஆதிபத்தியத்துக்கு வந்தா கஷ்டமான பலன்கள். அந்த மாதிரியான கிரகங்க அமைப்புகளை இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் கொடுக்கும். இது வந்து ஏழரை சனியில மட்டும்தான். ஏழரை சனி இல்லைனாக்கா அது நம்ம பிரிச்செல்லாம் சொல்ல தேவையில்லை. செவ்வாய் தசை நல்லா இருக்கும், இல்லைன்னா செவ்வாய் தசை நல்லா இருக்காது, ரெண்டுத்துல தான் நம்ம சொல்ல முடியும் எப்படி பார்த்தாலும். இப்போ இந்த அஷ்டமாதிபதியா வரக்கூடியவர் ராசிக்கு எட்டுல இருந்தாலும் சிறப்பு, எட்டுல ஆட்சி பெற்றிருந்தாலும் சிறப்பு. ஆனால் இருக்கக்கூடிய இடம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதனால செவ்வாய் சனி சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப மோசமான அமைப்பு தான். ஒரு சில பேருக்கு ராகு கேதுவோட அமைப்பு இருக்கு இல்லையா, அதுவும் கொஞ்சம் மோசமான அமைப்பு தான் இந்த செவ்வாயோட சேர்ந்த கிரகங்கள். இப்ப செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கு அப்படின்னாக்கா சேரக்கூடிய இடம்னு பார்க்கணும் மெயினா. இப்ப செவ்வாயும் சனியும் ஒரு வீட்டுல இருக்கு, அந்த வீட்டு அதிபதி யாரு? செவ்வாய்க்கு நட்பு கிரகமா இருந்தா செவ்வாய்க்கு பலம், சனிக்கு நட்பு கிரகமா இருந்தா சனிக்கு பலம். அங்க வந்து செவ்வாயோட காரகத்துவம் பாதிக்கப்படும், அந்த தசை சரி இருக்காது. அங்க வந்து செவ்வாய்க்கு வந்து பலம் அதிகம், சனி பகவானுக்கு பலம் கிடையாது. இப்ப சனி வந்து நட்பு கிரக வீட்டுல இருந்துச்சு அப்படின்னாக்கா செவ்வாய்க்கு பகை கிரகமா வந்துடும். அப்ப சனி பலமாயிடும் அவங்க. அப்ப சனி பலமாயிடுச்சுனாக்கா செவ்வாயோட தசை வந்து பலவீனமாயிடும். செவ்வாயோட தசை டோட்டலாவே உங்களுக்கு வந்து நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்றது இந்த காலகட்டங்களில் நல்லது. இந்த ஏழரை சனி வரும்போது நீங்க எதெல்லாம் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணக்கூடாது, அது மாதிரி குடும்ப வாழ்க்கையில நீங்க எப்படி இருக்கலாம் அப்படின்றத நீங்க அனலைஸ் பண்ணிக்கங்க. நன்றி.